டேட்டை மென்ஷன் பண்ணிவிட்டு
தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழே வந்துட்டு நம்ம இருக்கிற இடத்த வந்துட்டு ஃபுல்லாக சுத்தமாக வச்சுக்கணுன்னா நம்ம ஃபஸ்ட்டு வீடை க்ளீன் பண்ணால் மட்டும்தான் நம்ம உலகமே, அதாவது நம்ம சுற்றி இருக்கிற எல்லாமே க்ளீன் ஆகும். நம்ம வீட்டை சுத்தமாக வச்சுக்குவோம். வெளியே போனோம்னா பிளாஸ்டிக் பையெல்லாம் யூஸ் பண்ணாமல் மஞ்சள் பை அந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம்.
இது எங்கேயுமே தண்ணி தேங்கி இருந்தால் தண்ணி வந்து கீழே ஊற்றிட்டு மண் போட்டு நிரப்புங்க. இந்த தண்ணி இருப்பதனால கொசு முட்டை வச்சு அந்த கொசு வந்து நம்மளை கடிக்கும், நம்மளுக்கு பல வியாதிகள் வரும். அதுக்கு வந்து நீங்கள் தண்ணியெல்லாம் மூடிடுங்க.
இது எம்ஜிஆர் நகருங்களா? இந்த MGRNagar பகுதியில் திருப்பூர் சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரி நாட்டுப்பணி திட்டம் மலர் சார்பாக 18/9/2024 இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கிறோம் தூய்மை சேவை என்ற திட்டத்தின் கீழ். அந்த நோட்டீஸ் வாங்கிக்கங்க. அது உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வச்சுக்கோங்க. உங்கள் நண்பர்களோ உறவினர் யாராவது பார்த்தா கூட, ஓ நாம் வந்து தூய்மையாக இருக்கணும், குப்பையை போடக்கூடாது, குப்பையை தேவையில்லாமல் ரோட்டில் போடக்கூடாது, குப்பை தொட்டியில் போடுறோங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க. சரிங்களா? தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த நோட்டீஸ் அனுப்புங்க. இது தூய்மையாக சேவை திட்டத்தின் கீழே பண்ணுறோம், நம்ம தூய்மையாக இருக்கணுங்கிறதுக்கு வேண்டி.
எதுக்கு இங்க வந்திருக்கோம்னா தூய்மையை சேவை திட்டத்துக்கு கீழே இருந்துக்கிட்டு நம்ம வீட்டை ஃபர்ஸ்ட் கிளீனா வச்சிருந்தாதான் நம்ம நாடு கிளீனா இருக்கும். அக்கமும் பக்கமும் கிளீனா இருந்தாதான் நம்ம நாடு கிளீனா இருக்கும். சின்ன சின்ன குப்பையா இருந்தாலும் அது குப்பை தொட்டியில போடணும்.
சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்கணும். நம்ம சுற்றுப்புறம் தூய்மையாக இல்லை அப்படின்னா நமக்கு என்ன பிரச்சனை வருதுன்னா நோய்கள் வரும். அந்த நோயினால் நம்ம நிறைய அவதிப்படுவோம்.
சுத்தம் வந்து நம்ம மாற்றம் வந்து நம்மிடந்து துவங்கணும். இப்போ மற்ற வீடு, அதுக்கடுத்து நகரம், இந்த மாதிரி படிப்படியாக தான் மாற்றம் வந்து என்றைக்கும் தொடங்கணும். நம்ம நாடு தூய்மையாக இருக்கணும். நம்ம ஒன்று செய்யணும்னா நம்ம வீடு ஃபஸ்ட்டு தூய்மையாக இருந்தால் அதுக்கடுத்து சுற்றுப்புறத்தை கண்ட கடங்களை எச்சி துப்புறது, குப்பைகளை அந்த இடத்துல போடுறது, அந்த மாதிரி சிறு சிறு தவறுகள் நம்ம இருந்து யார் பண்ணாலும் நீங்கள் திருத்தினா தான் கரெக்டாக இருக்குங்கம்மா.
நானே சுத்தமாக வச்சிருக்கணும், அதுக்காக இருக்கிறாரு. பொது இடங்கள்ல வந்து குப்பை வீசி எறிகிறது, அப்புறம் எச்சில் துப்புறது, அந்த மாதிரி மாசு சுற்றுச்சூழல் மாசு ஏற்படுத்த எந்த செயல்பாடுகளும் ஈடுபடாமல் இருக்கணும். அதுக்காக நோட்டீஸ்.
நாடு சுத்தமாக இருக்கும். நம்ம போடுற குப்பை அங்கே இங்கேயே போடாமல் குப்பை தொட்டியில் போட்டு குப்பைகளை தரம் பிரித்து கொடுத்தோன்னா அவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், நமக்கும் ஈஸியாக இருக்கும். நம்ம வீடு சுத்தமானால் தான் நாடு சுத்தமாகும்.
தரம் பிரித்து கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் வந்துட்டு தண்ணியை வந்து தேங்க வைக்காம பார்த்துக்கணும். தேங்கி வைக்கிறனால அதில் வந்து கொசு வந்து முட்டையிட்டு அதனால உங்களுக்கு வந்து நிறைய நோய் வருது. நம்ம
பொறுப்பாக இருக்கணும். நீங்கள் தண்ணி அங்கங்கே தண்ணி தேங்கி இருக்குது, அதை மண் போட்டு மூடினீங்கன்னா கொசுவெல்லாம் வராதுங்கக்கா. நீங்கள் தண்ணி தேங்கி இருக்கனால அது வந்து கொசு முட்டை விட்டு மலேரியா, டெங்கு காய்ச்சல் இந்த மாதிரி நிறைய பரவுதுங்கக்கா.
கடைக்கு எங்கேயாவது போகும்போது இந்த பிளாஸ்டிக் பைகளை யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து அந்த துணி பை இருக்குல்ல, அதை வந்து பயன்படுத்துறதுனால நம்ம.
தரம் குப்பைகளை வந்து தேவையில்லாமல் யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி தரம் பிரித்து போடணும். அதுக்கப்புறம் வந்து தண்ணி, மழை காலத்தில் வந்து தண்ணீரை தேங்க விடாமல் நம்ம பார்த்துக்கணும். இதனால் நோய் வந்து நிறைய ஏற்படும். அதனால்.
அதனால நம்மளுக்கு நிறைய நோய்கள் ஏற்படுது. அதுக்காக தான் இந்த விழிப்புணர்வு பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த நோட்டீஸ் தர உங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்துக்கும் சொல்லுங்க.
ஐயா இங்கே பாருங்க, ஒரு நிமிஷம் இங்கே வாங்க. அப்படியே இங்கே பாருங்க. இங்கே பூரா பார்த்தீங்கன்னாங்க எல்லாமே இந்த ஒரு தடவை மட்டுமே பயன்படக்கூடிய பிளாஸ்டிக் அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம கடைக்கு போகும் பொழுது துணிப்பையை வாங்கிட்டு போயிருந்தால் இது போல் பிளாஸ்டிக் வருமா? வராது இல்லைங்க. அப்போ நம்ம ஒரு சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்கோம், நம்ம என்ன பண்ணணுங்க? இந்த மாதிரி பிளாஸ்டிக்கை நம்ம பயன்படுத்தக்கூடாது. இதுதான் மிகப்பெரிய கொடிய விஷம் நமக்கு. நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படும், நமக்கு பாதிப்பு ஏற்படும்.
கீழே போடாம நம்ம டஸ்ட்பின்ல போடுற பழக்கம் வந்துச்சுனாலே நம்ம நாடு வந்து தூய்மையா இருக்கணுமா? அது தூய்மையா வச்சுக்கணும். அதுக்கு முதல்ல நம்ம வீட்டை வந்து தூய்மையா வச்சுக்கணும். அதுக்காக தான் இந்த விழிப்புணர்வு வந்து பண்ணிட்டு இருக்கிறோம்.